வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்தாயினுடைய தவ புதல்வராகிய பாவேந்தர் பாரதிதாசனுடைய பிறந்த நாளை ஏப்ரல் கடைசி வாரம் முதல் மே மாதம் முதல் வாரம் வரை சிறப்பாக தமிழ் வார விழாவாக மாநிலம் முழுக்க கொண்டாட வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணையின் கீழ் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் அனைத்து பள்ளி கல்லூரிகளிலுமே குழந்தைகளுக்கு கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, பேச்சு போட்டி மற்றும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்று நானூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவியர் அவற்றில் கலந்து கொண்டு இன்று தொண்ணூத்தோரு மாணவ மாணவியருக்கு இன்று பரிசு வழங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நிலையிலும் முப்பது திருக்குறளிலிருந்து ஐம்பது திருக்குறள், நானூறு திருக்குறள் வரை ஒப்புவித்த மாணவ செல்வங்களை எல்லாம் நாம் இங்கே பார்த்தோம். அவர்களுக்கெல்லாம் பரிசு வழங்க இருக்கிறோம். அதே போல தமிழிலே உள்ள நீதி நூல்களான ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் போன்ற மூதுரை போன்ற நீதி நூல்களை பாராயணம் செய்கிற வகுப்பு நம்முடைய வெங்கடேஸ்வரா பள்ளியிலும் குடியாத்தத்திலே உள்ள முனிசிபாலிட்டி பள்ளியிலும் பதினைந்து நாட்கள் வகுப்பு இந்த தமிழ் வார விழாவை ஒட்டி நடத்தினோம். தமிழ் இலக்கியங்கள் நம் வாழ்விலே கலந்து நமக்கு வாழ்வதற்குரிய ஆதாரத்தை வழங்கக்கூடிய நீதி நூல்களாக நமக்கு நல்ல வழிகாட்டி வாழ் வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல் வழங்கக்கூடிய நல்ல நீதிகளை வழங்க வழங்கி இருக்கிற நீதி நூல்களை நாம் அனைவரும் படிக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்ற நல்ல நோக்கிலே இந்த வகுப்புகளை தமிழ்நாடு அரசினுடைய ஆணையின் கீழ் நம்முடைய மாவட்டத்தில் நடத்தி இருக்கிறோம். இந்த பரிசளிப்பு விழாவையும் இந்த போட்டிகளையும் நல்லபடியாக ஏற்பாடு செய்த பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின்